மயிலாடுதுறை மாவட்ட போக்குவரத்து காவல் மற்றும் ரோட்டரி கிளப் இணைந்து முப்பத்தி ஐந்தாவது சாலை பாதுகாப்பு மாத விழாவினை ஒட்டி தலைக்கவச விழிப்புணர்வு பேரணி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கே மீனா தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை மாவட்ட போக்குவரத்து காவல்துறையும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து முப்பத்தி ஐந்தாவது மாத சாலை போக்குவரத்து விழாவை ஒட்டி தலைக்கவசம் அணிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை காவேரி நகர் பகுதியில் இருந்து மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கே மீனா கொடியசைத்து துவங்கி வைத்தார். பேரணியில் போக்குவரத்து காவலர்கள், பொதுமக்கள், ரோட்டரி கிளப் பொறுப்பாளர்கள் தலைக்கவசம் அணிந்து கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட அடிஷனல் கண்காணிப்பாளர் வேணுகோபால், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் சஞ்சீவ்குமார், ஆய்வாளர் செல்வம், ரோட்டரி கிளப் துணை கவர்னர் முருகேசன் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் ரோட்டரி கிளப் பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் பெருமளவில் பேரணியில் கலந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை கூறி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு செய்தனர்.